வணக்கம். ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை, எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. இயக்குநர்கிட்ட நேற்று காலையில் தான் அஹ், ராதிகா அவர்கள் பேசினாங்க. நான் வந்து தேனியில் இருந்தேன் வந்தேன். அஹ், manoj வந்து ஒரு ஸ்வீட் பாய் தான் சொல்லணும். உடம்பு சரியில்லைனாங்க. அப்புறம் நெப்போலியன்ட்ட பேசணும்னு சொன்னாங்க. அதை நெப்போலியன் அங்கே அந்த ஃபோன் போட்டு பேசினார் போல இருக்கு. அஹ் இந்த மாதிரி ஒரு சடன் அசம்பாவிதம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அண்ட் அதுவும் டைரக்டர் எப்படி இதை தாங்க போகிறாங்கன்னு தெரியல. Because ஒரு பெற்ற மகனை இழப்பது என்பது, நாம் இருக்கும்போதே நம் மகன்களையோ மகள்களையோ இழப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல். எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணன் இருக்கும்போது எப்படி இருந்ததோ அதே தான் அந்த ஃபீலிங். பட் அவங்க மீளா துயரத்தில் அப்புறம் ஆழ்ந்துட்டாங்க. அதே மாதிரி எனக்கு டைரக்டர் வந்து எந்த வார்த்தைகள் சொன்னாலும் அவரை தேற்ற முடியாது. காரணம், ஒரு மகனை இழந்து தவிக்கின்ற ஒரு தந்தையாக, ஒரு சிறந்த இயக்குநராக இருந்தது அவருக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலையும், அவருடைய ஆன்மா, manoj உடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.